ஆறுபடை அருள் YouTube channel முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறுபடை வீட்டுடைய ஆறாவது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். பகுதி ஆறுல உங்களுக்கான ஒரு சர்ப்ரைஸ் விஷயம் காத்துட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு உங்களை வெயிட் பண்ண வைக்காம நான் இப்பவே சொல்லிடுறேன். ஆஹ் அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆறுபடை அருள் சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் முருக பக்தர்கள் எல்லோருமே நம்ம whatsapp குரூப்ல இணைய போகிறோம். அதனுடைய நம்பர் நான் FIRST கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்காக தரேன், எடுத்துக்கங்க. தாராளமாக நீங்க வாய்ஸ் நோட்ஸ் அனுப்புங்க. நான் பிசினஸ் அக்கௌண்ட்ல தான் ஓபன் பண்ணியிருக்கேன். யாரும் ஃபோன் பண்ணி சங்கடப்பட வேண்டாம், நான் அதை உறுதியாக சொல்லிடுறேன். தாராளமாக வாய்ஸ் நோட்ஸ் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கான சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்க அதுல ஷேர் பண்ணுங்க. நான் அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். ஆஹ் உங்களுக்கு முருகர் ஐயா நிகழ்த்திய அற்புதங்களை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்க வாய்ஸ் நோட்ஸ் அனுப்புங்க. நமது சேனல்லையும் நம்ம அதை பத்தி பதிவுகள் கொடுக்கலாம். ஆஹ் சரி, நம்ம நேரத்தை வீணடிக்காமல் ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் வந்து நம்ம பார்த்தரலாம் வாங்க. விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகன் தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. விநாயகர் பெருமான் ஐயா போற்றி போற்றி. நமது அருணகிரிநாதர் ஐயா மற்றும் நமது முருகப்பெருமான், அதாவது நம்ம குருநாதர் ஆகிய நமது முருகப்பெருமான் ஐயாவின் பொற்பாதங்கள் தொழுது நம்ம வந்து ஆறுபடை வீட்டுடைய ஆறாவது திருப்புகழ் வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆஹ் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்க வந்து வேல்மாறல் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேமா, எனக்கு வேல்மாறல் புத்தகம் வந்து கிடைக்கல அப்படின்றவங்க கண்டிப்பா வேல்மாறல் புத்தகம் அப்படின்னு நம்ம குரூப்ல வந்து நீங்க மெசேஜ் போடுங்க. நான் அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு நான் தர்றேன் என்னன்ட்டு. சரி வாங்க, நம்ம ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் வந்து நம்ம பார்த்தரலாம். முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பார்த்தலாம் வாங்க. அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்தறிந்து பிணரை தனிலுடைதனை அவிழ்த்து மங்குள அரசிலை தடவியோ மிருதோளோ ற்றனைத்து மங்கையின் அடி தோறு நகமெல உதட்டை மென்று பலிடு குறி கழுமிட அடிக்களந்தனில் மயில் குயில் புறவின மிக வாய்வே துருக்கு மங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடு மனுபவ முறுபல முறக்கையின் கனி நிகரென இலகிய முளை மேல் வீழ் துருக்களங்கி மெயுருகிடவ முதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெயுணர் வர உழைத்திடுங்கன கலவியை மகிழ்வது தவிர்வேனோ இருக்கு மந்திரமெழுவகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுஹ இதத்த இங்கிதமிலகிய ஆறுமுக எழில்வேலன் இலக்கணங்களும் இயலிசை கழுமிக விரிக்குமம் பள்ள மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமோடு புயமிசை புனைவோனே. செருக்கு மம்பளமிசை தனிலசை உற நடித்த சங்கரர் வழி வழியடியவர் திருக்குறுந்தடி அருள் பெற அருளிய குருநாதர். திருக்குழந்தையுமென அவர் வழிபடு குருக்களின் திறமென வரு பெரியவ திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே. அடுத்ததாக இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. இரு குழையெறிந்த கெண்டைகள் ஒரு குமிழடர்ந்து வந்திட இணை சிலை நெறிந்தெழுந்திட அணை மீதே. இருளழக பந்தி வஞ்சியில் இரு களையுடன் குழைந்திட இதழமுதருந்து சிங்கியின் மணமாய முருகோடு கலந்த சந்தன அலறுபடு குங்குமங்கமழ் முளை முகடு கொண்டெழுந்தொரு முருகார முழுமதி புரிந்த சிந்தூர அறிவையருடன் கலந்திடு முகடியுணலம் பிறந்திட அருள்வாயே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியினிலவொடு மெழுந்த கங்கையோ மிதளியொடனிந்த சங்கரர் களி கூறும் இமவரை தருங்கருங்குயில் மரகத நிறந்தருங்கிளி எனதுயிரெனும் திரியம்பகி பெருவாழ்வே. அரைவடமளம் புகின்கினி பரிபுர நெருங்கு தண்டைகள் அணிமணி சதங்கை கொஞ்சிட மயில் மேலே அகமகிழ்வு கொண்டு சந்ததம் வரு குமர ஒன்றிலின் புறம் அலை பொருத செந்தில் தங்கிய பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. கோல குங்கும கற்பூரமெட்டொன்றான சந்தன வித்துருமத்தின் கோவை செண்பக தட்ப மகிழ்ச்செங் கழுநீரின் கோதை சங்கிலியுற்ற கழுத்தும் பூஷணம் பல ஒப்பனை மெச்சுங் கூறு கொண்ட பனைத்தனம் விற்கும் பொது மாதர் பாலுடன் கனி சர்க்கரை சுத்தன் தேனெனும் படிமெத்தரு சிக்கும் பாதகம் பகர் சொற்களிலிட்டம் பயிலாமே. பாத பங்கயமுற்றிட உட்கொண்டோதுகின்ற திருப்புகழ் நித்தம் பாடுமன்பது செய்ப்பது இற்றன் தவணியே. தாள முன்பு படைத்த பிரபுச்சன் தேகமின்றி மதிக்கவதிற்குஞ் சாகரஞ்சுவரக்கிரி எட்டும் தலை சாய சாடு குன்றது பொட்டல மற்றுஞ் சூரனும் பொடி பட்டிடயுத்தன் சாதகஞ்செய்திருக்கை விதிர்க்குந் தனிவேலே. ஆழமுண்டகழுத்தி நிலக்குந்தேவரென் புனிரைத் தெரியிற் சென்றாடுகின்ற தகப்பனுகக்குங் குருநாதா. ஆட கம்புனை பொற்குடம் வைக்குங் கோபுரங்களி நொச்சியுடுத்தங்காவினன் குடி வெற்பினி நிற்கும் பெருமாளே. இப்பொழுது திருப்புகழ் கேட்டுட்டு இருக்கோம் எல்லாருமே லைவாவே ஒரு விஷயத்த பார்த்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் ஐயா மீது வைக்கிறத பூ வந்து தானாகவே விழுந்து நமக்கு முருகப்பெருமான் ஐயா உத்தரவு கொடுத்தார். பழனி திருப்புகழ் வந்து கடைசி இரண்டு வரிகள் படிக்கும் பொழுது நமது பழனியாண்டவரின் உத்தரவு கிடைத்து விட்டது. நான் வந்து ஒரு விஷயத்திற்காக முத ஸ்டார்டிங்ல இந்த பதிவு எடுக்கும் பொழுது கொஞ்சம் குழப்பமா தான் இருந்தேன். ஆனா அந்த விஷயத்துக்கான தெளிவு நம்ம பழனியாண்டவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு நான் மனப்பூர்வமா நம்புறேன். அஹ் திருப்புகழ் என்பது நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய சக்தி உயிரோட்டமாக விளங்கி கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான பதிவுதான் திருப்புகழ். அனைவரும் திருப்புகழை வந்து தவறாமல் காதாலையாவது கேளுங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயா கூப்பிட்ட குரலுக்கு எந்தவித தடையும் இன்றி ஓடோடி வருவார். திருப்புகழ் பாடி அழைக்கும் பொழுது நமது முருகப்பெருமான் ஐயா வராமலா போய்விடுவார். சுவாமிமலை திருப்புகழ். கரைபடுமுடம் பிராதென கருதலொழிந்து வாயுவை கருமவசனங்களால் மறி தணலூதி கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கழகமிடு மஞ்சும் வேறற செயல் மாள குறைவர நிறைந்த மோன நிற்குணமது பொருந்தி வீடுற குருமலை விலங்கு ஞானசர் குருநாதா.
குமரசரனென்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீக முற்றுணர்வேனோ. சிறை தலை விலங்கு பேர்முடி புயலுடன் அடங்கவே பிள்ளை திமையவர்கள் தங்களூர் புகச் சமராடி திமிரமிகு சிந்து வாய்விட சிகரிகளும் வெந்து நீரள திகிரி கொளநந்த சூடிகை திருமாலும் பிறை மவுளி மைந்த கோவென பிரமனை முனிந்து காவலிட்டொரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி பெருகுமத கும்பலாலித கரியென பிரசண்ட வாரண பிடிதனை மனந்த சேவக பெருமாளே. அடுத்ததாக ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலைமலை திருப்புகழ். மொத்தமே திருப்புகழ் மூலம் புத்தகத்தில் கைலைமலையுடைய திருப்புகழ், அதாவது திருத்தணியினுடைய திருப்புகழ் மொத்தமே ஆறு தான் உள்ளது. ஆறாவது திருப்புகழ் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். முகத்தை பிழுக்கி மெத்த மினுக்கி தொடைத்து ரத்ன முளைக்கச் சவிழ்த்தசைத்து முசியாதே முழுக்க கலப்பி எத்தி மழுப்பி பொருட்பறித்து மொழிக்குட்படுத்தழைத்த மலிமீதே நகைத்திட்டழுத்தி முத்தமளித்து கழித்த மெத்த நயத்திற்கழுத்திருக்கி அனைவார்பாள் நடுக்குற்றவர்க்கு மெத்த மனத்தை பெருக்க வைத்து நயத்து தியக்கி நித்த மலிவேனோ. செகக்க செக்க செக்க தரிக்க தரிக்க தக்க திமித்தி திமித்தி தித்தி என ஆடும் செகத்து கொருத்தர் புத்திர நினைத்து துதித்த பத்த ஜனத்துக்கு நித்த சித்தி அருள்வோனே. மிசைத்து திடத்தொடுற்று அசைத்து பொறுத்தரக்கண் மிகுத்து பெயர்த்தெடுத்த கையிலாய மிசை குற்றடுத்து மற்ற பொறுப்பை பொடித்திடித்து மதித்து துகைத்து விட்ட பெருமாளே. அடுத்ததாக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. சீலமுல தாயர் தந்தை மாதுமனையான மைந்தர் சீறு பொருளாசை நெஞ்சு தடுமாறி தீமையுரு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே வாழ வயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளினைகள் தாழுமென்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்கள் ஆர வயல் சூழுமிஞ்சி சேனிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேரும் அமரேசா தங்களூரிதென வாழ்வு கந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா ஆளவிடமேவு கண்டர் கோலமுடனீடு மன்று லாடல் புரியீசர் தந்தை களி கூற ஆனமொழியே பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. நல்லபடியா நாம ஆறுபடை வீட்டுடைய ஆறாவது திருப்புகழை வந்து நம்ம பார்த்து விட்டோம். அடுத்த பதிவு நம்ம பார்ப்பதற்கு முன்பாக முருகரையா நிகழ்த்திய அற்புதங்கள் சிலவற்றையும் ஆஹ் வேல்மாறல் பதிவு பதிவு நம்ம வந்து வேல்மாறல் எப்படி படிப்பது அப்படின்னு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. இருந்தாலும் நமது குரல்ல நம்ம வேல்மாறல் பதிவு ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு எனது விருப்பமா இருக்குது. நம்ம அதை பற்றி கொடுக்கலாமா அப்படின்னு எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. அதை வந்து நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன். அடுத்த பதிவாக வேல்மாறலை பற்றி பார்ப்பதா அல்லது முருகரையா நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி பார்ப்பதா அப்படின்னு நீங்களே ஆஹ் அந்த பொறுப்பை எடுத்துட்டு உங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. நான் அதை பார்த்துட்டு அடுத்த பதிவாக எது அதிக கமெண்டா வருகிறதோ அதை வந்து நான் அடுத்த பதிவா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். திருப்புகழ் முழுமையாவே நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரே இதா கொண்டு போனா உங்களுக்கும் போர் அடிக்க கூடாது அப்படின்றதுக்காகத்தான் ஆறு ஆறு திருப்புகளுக்கும் இடையில நம்ம முருகையா நிகழ்த்திய அற்புதங்களையும் பார்த்து விட்டுட்டு மறுபடியும் தொடரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். சரி, நீ உங்களுடைய கருத்தை நீங்க கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் உங்களுக்கு நிகழ்த்திய அற்புதங்கள், முருகையா நிகழ்த்திய அற்புதங்களை வந்து நம்ம நம்ம கிட்ட சொல்லணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அதற்கு கமெண்ட் பாக்ஸ்ல நான் உங்களுக்கு FIRST கமெண்ட்லயே பின் பண்ணி வைக்கிறேன். ஆறுபடை அருள் குரூப்ஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அற்புதங்களையும் நீங்க வாய்ஸ் மெசேஜ் மூலியமாக அனுப்புங்க. நாம் அதை பதிவாவே கூட நம்மளும் போடலாம். சரி, அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.